அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்குமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு சிக்கு டுக்கு சிக்கு பிக் பாஸ். பிக் பாஸில் நடந்த நிகழ்ச்சிகளை, சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை பதிவிடலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ உங்களுக்கு நடக்கிற பிக் பாஸ் வீட்டில் என்ன நடக்குதுன்னு அப்டேட் உங்களுக்கு தருவேன். அது மட்டும் இல்லாமல் அன்றாட செய்திகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ENOCK ROYAL-இன் சால்வையின் மறுபக்கம். இப்போ ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு பிக் பாஸ். உகந்த நபர்கள் இல்லாத, உகந்த நபர்கள் அல்லாதவர்களை நீங்கள் தேர்வு செஞ்சு சொல்லணும். அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலாம், இல்லாட்டி வேலை வாங்கலாம். உகந்த நபர்கள் இல்லாத நபர்களை, உகந்ததல்லாத நபர்களை தேர்வு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னோடனே பெரும்பான்மையான வாக்குகளை அள்ளுறாங்க சாண்ட்ரா. அதாவது இவங்க வந்து ஒழுங்காக செயற்படலை, ஒழுங்காக வேலை செய்யலை, டாஸ்க்லாம் ஒழுங்காக செய்யலை, கொடுத்த டாஸ்க்லாம் ஒழுங்காக செய்யலை அப்படின்னு சாண்ட்ராவை தான் அதிகமானோர் தெரிவு செய்கிறாங்க. தெரிவு செஞ்சோடனே பிரஜின் இந்த இடத்துல முந்திக்கிறாரு. ஏன்னா எப்படியுமே அவங்க ஜெயிலுக்கு போக போகிறாங்க, இல்லாட்டி வேலைகளை செய்ய போகிறாங்கன்னு பிரஜினுக்கு தெரியும். சரி, இந்த இடத்துல நாங்கள் தனியாக தான் இருக்கோம், தனியாக தான் கேம் விளையாடுறோம்னு காட்டுறதுக்காக சாண்ட்ரா அவர்களை தெரிவு செய்கிறாரு. அதாவது நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு காட்டுற மாதிரி சாண்ட்ராவை தெரிவு செய்கிறாரு பிரஜின். செத்த பாம்பை அடித்து என்ன பிரயோசனம்? சாண்ட்ரா சாண்ட்ராவையும் திவ்யாவையும் வேலை செய்யுமாறு விக்ரம் அவர்கள் தான் கண்காணிக்கணும். விக்ரம் அவர்களோட சூப்பர்வைசிங்கு கீழே, அவங்களோட தலைமையின் கீழே தான் அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னோடனே சாண்ட்ரா மொத ஆளாக போயிட்டு யூனிஃபார்ம் போட்டு வந்திருந்தாங்க. என்னன்னு சொன்னால், போன முறை டாஸ்கில் ஜெயில் ட்ரெஸ் தான் போட்டு வந்திருந்தாங்க. யூனிஃபார்ம் அப்படின்னு சொன்னாலும் ஜெயில் யூனிஃபார்ம் தான். போன முறை டாஸ்கில் சமையல் அந்த டாஸ்கில் அவங்க யூனிஃபார்மும் போட்டு வரவே இல்லை. அதுக்கு தான் அவ்வளோ தூரம் அலப்பறையாக இருந்துச்சு. கனி எல்லா நபர்களும் அவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணாங்க. யூனிஃபார்ம் போட்டுவாங்க, யூனிஃபார்ம் போட்டுவாங்க, யூனிஃபார்ம் போட்டுவாங்கன்னு கெஞ்சினாங்க. ஆனால் இன்னைக்கு உடனடியாக பிக் பாஸ் சொன்னதும் போட்டு வந்துட்டாங்க. என்னன்னே புரிய மாட்டேங்குது. என்ன எங்கே நோ எதை நோக்கி சாண்ட்ராவோட்ட யோசனையெல்லாம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அதாவது விக்ரமுக்கும் சாண்ட்ரா பிரஜின்க்கு இடையில ஒரு பிரச்சனை வருது. விக்ரம் அவர்கள் சாண்ட்ரா பிரஜின் அவர்களை எதிர்க்கிறார். ரெண்டு பேரும் ஒன்றா தான் கேம் விளையாடுறீங்க, அதாவது இதை மேற்பார்வை செய்யணும், இதை நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் சமைக்கணும், அதை சாண்ட்ரா திவ்யா அவங்க சமைக்கணும், அதை மேற்பார்வை செய்யுங்க நீங்கள் அப்படின்னு சொன்னதும் அது பிரச்சனையாக போகுது.
வேற மாதிரி வெடிக்குது. அந்த பிரச்சனை இவங்க ரெண்டு பேரும் தம்பதியினராக கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை போகுது. பிரச்சனை போகிறப்ப யாருக்கு வீட்டில் உள்ள மற்ற நபர்கள்லாம் பேசாமல் இருக்காங்க. பேசாமல் இருக்கப்ப விக்ரம் மாத்திரம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே தான் கேம் விளையாடுறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொன்னாலும் பிரஜின் அவர்கள் என்னத்தான் இருந்தாலும் அவரோட பொண்டாட்டின்னு தான் பார்க்குறாரு. அவர் பொண்டாட்டி கேம் விளையாண்டா கூட ஒரு சைலண்டாக தான் இருந்து நோட் பண்ணுறாரு. அவங்க சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணுறாரு, தானும் அதுக்கு ஏற்ற மாதிரி கதைக்கிறாரு. இதெல்லாம் வெறும் கண்ணீர் துடைப்பாக தெரியுது. அது மாத்திரம் இல்லாமல் சேண்ட்ராவும் தான். சேண்ட்ரா வெளியில் அடிச்சுக்கிட்டாலும் கூட அடிச்சுக்கிட்டா அடிச்சுக்க எங்கே அடிச்சுக்கிறாங்க, வெளியில் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே டாஸ்க்லாம் வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி அவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி போடுறாங்க. அதாவது சேண்ட்ராவை முத ரகசிய டாஸ்க் கொடுக்குறப்ப கூட சேண்ட்ராவை யாராவது ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பிரஜினை தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஏன் போயும் போய் அவங்க அவங்களோட தோழி திவ்யா கூட செலக்ட் பண்ணல, அவங்களோட புருஷனான பிரஜினை தான் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கேம் விளையாடுறாங்கன்னு சொல்கிறதுக்கு. அப்படின்னோடனே பிரஜின் வாய விடுறாரு, நீ வேணா ஓம் பொண்டாட்டியை விக்ரம நோக்கி, நீ வேணா ஓம் பொண்டாட்டியை கூட்டு வந்து இங்கே கேம் விளையாடுறா, கேம் விளையாட கஷ்டம் இல்லை, அது ரொம்ப கஷ்டம் இல்லை, மிகப்பெரிய கஷ்டம் இல்லை, அந்த டாஸ்க்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ப்ளீஸ் கூட்டிகிட்டு வாங்க, ப்ளீஸ் போயிட்டு வெளியே போயிட்டு என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வாங்க, இந்த கேமில் நிறுத்துங்க அப்படிங்கிறாரு. நல்ல சுவாரஸ்யமாக இருந்துச்சு. முதல் முறையாக கேள்வி கேட்டிருக்காரு விக்ரம். பார்க்கலாம் போக போக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா பாரு வந்து இந்த யாரோட சாண்ட்ராவோட திவ்யாவோட பிரஜினோட எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. அதாவது பாரு நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்களா, இவங்க தான் இந்த தடவை ஒதுக்கி வைக்கப்படுறாங்க, அவங்கள தான் நாங்கள் எடுத்துக்கணும், அவங்க அவங்க தான் மக்களால் எதிர்க்கப்படுறாங்க, இவங்க அவங்கள தான் நாங்கள் தெரிவு செய்யணும் அப்படின்னு பாரு முடிவு பண்ணிடுறாங்க போகிற எங்களுக்கு ஒரு அடிமை மாட்டிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க பாரு, திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின் அவங்களெல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இவங்க எதிர்க்கிற மாதிரி தான் இருந்தாங்க, எதிர்க்க தான் வந்தாங்க. அதாவது பிரஜின், அதாவது பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா அவங்கெல்லாம் நீங்கள் டார்கெட் வந்து பாரு தான், பாரு இருக்கிற மாதிரி. ஏன்னா வெளியே இருந்து ஒரு கேம் ஷோ பார்த்து வந்திருக்காங்க. பார்த்துட்டு வர்றப்பயே யோசித்தாங்க, எங்களோட எதிர்க்கக்கூடிய ஒரு நபர், எதிர்க்க வேண்டிய ஆள் யாருன்னா பாரு தான், பாரு தான் நம்மளோட மெயின் டார்கெட், மெயின் ஃபோக்கஸ் அப்படிங்கிறாங்க. அப்படின்ட்டு உள்ளே வந்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. அதாவது பார்வை எதிர்க்கிறதுக்காக வந்த நபர்களே பாருக்கு ஏற்ற நபர்களாக மாறுறாங்க. பாருட்டு வலையில் சிக்கிறாங்க. சிக்கி அதுதான் பாரு யோசிப்பாங்க, எங்களுக்கு ரெண்டு அடிமை மாட்டிட்டாங்கடா, சே மூணு அடிமை மாட்டிட்டாங்கடா ம் அப்படின்னு சிரிப்பாங்க. அந்த டாஸ்கில் வின் பண்ணவங்களுக்கு அரை ஐஸ்கிரீமை பரிசளிக்கிறாரு. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, எனக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட ஆசையாக இருக்குது, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொண்டு வரீங்களா அப்படின்னு பிரஜினை பிரஜின்ட்ட சொல்கிறாங்க. பிரஜின் ஓடி போய் என்னோட பங்கை தாங்க, நானும் வின் பண்ணியிருக்கேன், என்னோட பங்கை தாங்க அப்படின்னு போயிட்டு டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு வந்து திவ்யாவுக்கு ஊட்டி விடுறாரு. இங்கே ஒத்து கவனிக்கணும், ஊட்டி விடுறாரு. அதாவது சாண்ட்ரா லட்டு மாட்டிடுச்சு, திவ்யா லட்டு மாட்டணும், மாட்டிக்கிட்டு இருக்கு. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா. அதே நேரத்தில் அதாவது எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாங்க. அப்போ நெய் நெய்யை வியானாவுக்கு போடுறப்ப அவங்களுக்கு பிக் பாஸ் அப்பயே சொல்கிறாரு, நீங்கள் வந்து மைக்கை பைக்கில் உள்ள மைக்கில் உள்ள பேட்டரியை மாற்றிக்கலாம், அதாவது யாரையுமே மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லலை, திவ்யாவே தான் போயிட்டு மாற்றிக்க சொல்கிறாரு. மாற்றிக்க சொன்னோன்னே அங்கன்னு ஒரு பிரச்சனை வருது, நெய் மாற்றுறதா நான் மாற்றுறதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்தோடனே வியானாவுக்கு தான் இப்போ நெய் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நெய் போட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி தட்டி இப்படி அடிக்கிற மாதிரி செய்கிறாங்க. அடிக்கிற மாதிரி செஞ்சுட்டு வியானா அதுக்கு கேட்கவும், ஏன்க்கா அடிக்கிறீங்க, ஏன்க்கா அடிக்கிற மாதிரி செய்கிறீங்க, இப்படி தட்டுற மாதிரி செய்கிறீங்க ஏன்க்கா அப்படின்னு கேட்குறப்ப, நான் தட்டலை, இப்படி தட்டுனா தான் போகும், தட்டலை நான் சும்மா இப்படி தட்டுனா தான் இப்படி போகும். அதாவது நெய் வந்து இப்படி தட்டி தட்டி இப்படி நிப்பாட்டினா தான் நிற்கும், நீங்கள் அதை ஏன் தப்பாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னோடனே வியானா அந்த இடத்துல மனசு உடஞ்சிடுறாங்க. மனசு உடஞ்சோன்னே இப்போ பிக் இப்போ வந்து சொல்கிறாங்க, யார் பிரஜின் சாண்ட்ராவிட்டெல்லாம் கதைக்கும்போது எனக்கு உண்மையில கோவம் வந்துச்சு, கோவம் தான் தட்டுனேன், உண்மையில கோவம் ஒரு நியாயம் தானே அப்படிங்கிறாங்க. அதான் புரிஞ்சுக்கணும். முதல்ல சொன்னாங்க இப்படி தட்டினா தான் நிற்கும், இப்படி தட்டினா தான் போகும் அப்படின்னாங்க. இதே திவ்யா பிரஜின்ட்ட வந்து நான் கோவத்தில் உண்மையில செஞ்சேங்கிறாங்க. எது உண்மை? சரி, இன்னும் ஒரு வீடியோவில், இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் டக்கு டக்குன்னு சந்திக்கலாம். டக்கு டக்குன்னு வீடியோ அப்டேட்டை தருவேன். தொடர்ந்தும் என்ன சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இப்போ டக்குன்னு ஒரு நிகழ்ச்சி லைவ்ல நட நிகழ்ச்சியில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சுன்னா, அதை தொடர்ந்து திகிலான ஒரு விஷயம் நடந்துச்சுனாலும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கோட்டாலி ENOCK ROYAL. Bye, take care.